Hello hi viewers, welcome to Golden Vault S V G YouTube channel. இன்றைக்கி நம்ம லைனப்பில் எந்த வெஹிக்கிள் பார்க்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மாருதி பிராண்டில் Maruti Suzuki Swift V D I. Yes, is a diesel engine, it's a diesel vehicle. மேசிவாக உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர் மைலேஜ் சாலிடாக தரக்கூடிய ஒரு வெஹிக்கிள் தான் இது. சூப்பராக இருக்குங்க வண்டி. டீசல் வண்டினாலே இப்போ பேன் பண்ணிட்டாங்க. பட் இந்த வெஹிக்கிள் நமக்கு வே சேல்ஸுக்கு வந்திருக்கு. வாங்க இன்டீரியர் பார்க்கலாம். வாவ், ஃபுல் பிளாக், சென்டர் ஆம்ரெஸ்ட்டோடு கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக போட்டிருக்காங்க போல். வண்டி உண்மையிலேயே செம சூப்பராக இருக்குங்க. Pure black diesel vehicle. Back side presence பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். வாவ், இதுவுமே பியூர் பிளாக் தாங்க. சைட் டோர், சீட் கவர்ஸ் எல்லாமே பியூர் பிளாக். இது நல்ல ஒரு ஹைலைட்டானா அந்த ஒயிட் தாங்க. கார் ஸ்விஃப்ட்னாலே செம சூப்பராக இருக்கும். அதுவும் போக ஒயிட் கலர் கார் பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது பாருங்கள். செகண்ட் ஓனர்னே சொல்ல முடியாது. Two thousand thirteen model, second ஓனரில் இருக்குது. தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டோட்டல் டிரைவ் டிரைவர் கிலோமீட்ரு. சூப்பராக இருக்குங்க வெஹிக்கிள். விடிஐ ஸ்விஃப்ட்டு. ரிவர்ஸ் கேமராலாம் செட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக டிஸ்பிளே இருக்கும்னு நினைக்கிறேன். டயர் பாயிண்ட்டில் நாலு டயருமே நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. பாடியில் எந்த ஒரு டென்ட்டோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாதுங்க. வண்டி ஃபிட் அண்ட் ஃபினிஷ் அவ்வளோ நீட்டாக இருக்குது. அடிஷ்னல் ஃபாக் லைட் முதற்கொண்டு போட்டிருக்காங்க. உண்மையிலேயே ஒரு சூப்பரான ஒரு வெஹிக்கிளுங்க. டீசல் வெஹிக்கிள், நல்ல மேலே மேசிவான மைலேஜ் தரக்கூடிய ஒரு வெஹிக்கிள். நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு வெஹிக்கிளும் கூட. அதுவும் போக சர்வீஸ் காஸ்ட்டுமே நல்லா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். உண்மையிலே நல்லா சூப்பரான ஒரு வெஹிக்கிள். அதுவும் போக மாருதிக்கு வந்து சர்வீஸ் ஷோரூம் பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. த்ரூஅவுட் இந்தியா ஃபுல்லாமே நிறைய சர்வீஸ் ஷோரூம் இருக்குது. அதனால் அந்த காரை நம்ம நம்பி எடுக்கலாம். டீசல் வெஹிக்கிள் டீசல் வெஹிக்கிள் நிறைய பேர் தேடிக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் கஸ்டமர் என்கொயரி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவே இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். வண்டி இருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில். கஸ்டமர் இது கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, அதுவும் நெகோஷியபிள் தான். Pure white, two thousand thirteen model, second owner, தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இந்த கார் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஷா கார்ஸில் தாங்க இருக்குது. ஷா கார்ஸ் இருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில். நம்ம ஷா கார்ஸில் தான் இந்த Swift V D I diesel vehicle vacant vacant இருக்குது, அவைலபிளாக இருக்குது. வெஹிக்கிள் வேணுங்கிறவங்க குயிக்காக கான்டாக்ட் பண்ணுங்கள். நாலு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாயுமே உங்களுக்கு ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். வெஹிக்கிள் வேணுங்கிறவங்க குயிக்காக கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்பிளே டிஸ்பிளேல நம்பர் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் இருக்குது. வெஹிக்கிள் வேணுங்கிறவங்க குயிக்காக கான்டாக்ட் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.